வேலன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. வேதநாயகி முன்னாடி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. என்ன தம்பி நீயே வந்து ஒவ்வொரு வாட்டியும் விட்டு கொடுத்து போகணுமா? சொல்லியிருந்தா வேற யாரையாவது வந்து அனுப்பிச்சி வச்சிருக்கலாமே. வேலனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் வந்து சின்ன பசங்க தான் விட்டு கொடுக்கணுமா என்னக்கா? நான் ரத்தனவேலா இருக்கேன்னா முழுக்க முழுக்க காரணம் வேலு தான். எனக்கு பின்னாடி அவ்வளோ பக்கபலமாக இருக்கான். அதுக்காக மட்டும் நான் அவனை கூப்பிட போலக்கா. அவன் இல்லைன்னா எனக்கு ஏதோ ஒரு இது மிஸ் பண்ணுற மாதிரியே ஃபீலிங்காக இருக்கும். அவன் நம்ம வீட்டு பையன்க்கா. அவனை வந்து நம்ம நேரடியாக போய் கூப்பிடல, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ஐயாவோட மனசில் அவ்வளோ ஆழமாக இருக்கியாடா, சரி பார்த்துக்கிறேன், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் வந்து நான் கைப்பற்றிடுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி கேவலமாக அதை யோசிச்சுட்டு இருக்காங்க வேதநாயகி அந்த இடத்துல. ஒரு பக்கம் வாடா வேலு மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேலை வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா வராங்க, நம்ம போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அந்த குட்டி பொண்ணு வந்து உட்காந்துட்டு சரி சரி நான் போகிறேன், அப்பா வந்துடுவாங்க, பெரிய பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு மட்டும் ஹீரோயினை விட்டுட்டு அப்படியே போகிறாங்க. வள்ளி மட்டுக்கும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பாடா நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கடந்து போகிறப்ப, என்னப்பா தம்பி உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாரோ ஒருத்தன் இனிமேட்டு வேலைக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான், ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி வள்ளி வந்து கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. யாரை சொல்கிறீங்க மேடம், எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை டிரைவர் பெருமாள் அண்ணன் வந்து வேலையை விட்டு போயிட்டாரா? ஒன்றும் புரியலையே. ரொம்ப அசடு வலியாதரா, நான் உன்னைத்தான் சொன்னேன். தெரியும் மேடம், என்ன பண்ணுறது, நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டஃப் கொடுக்கணும்ல அப்படின்னு வந்து செமையாக காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, எப்போதும் வந்து பொறுப்பாக இருப்பல்ல, எனக்கு ஆதரவாக இருப்பல்ல, என்ன மேடம் பண்ணுறது, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது தானே என்னோட கடமைங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வேலை வெளியாட்கள்லாம் வந்தாங்கன்னா கூட என்ன மாதிரி சண்டை போடுவாங்களா, இல்லை உங்களை தான் காப்பாற்றுவாங்களா? பார்த்துக்குங்க மேடம், நான் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, நீங்கள் இருக்கிறது தான் எனக்கு நல்லதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க நம்ம வேலு. அப்பன்னு பார்த்து வேதநாயகி மட்டும் ஹாலில் வந்து தன்னந்தனியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் நேரடியாக வந்து மோத போகிறாங்க. அப்படியே அமைதியாக வந்து வேதநாயகி முன்னாடி வந்து பயப்படாமல் கெத்தாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வேலு. என்ன வேலு, உன்னை திருப்பி திருப்பி அனுப்ப அனுப்ப இங்கே வந்துக்கிட்டே இருக்கியே, என்ன பண்ணுறது மேடம்? வேறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒரு விஷயம் பண்ணால் கூட நான் வந்துக்கிட்டே தானே இருப்பேன் முளைச்சி அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலு. சரிப்பா நீ வந்துட்ட, ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆமாம் மேடம், நீங்கள் எனக்காக வந்து ஏகப்பட்ட நல்லதெல்லாம் பேசி ஐயாவை வந்து வர வச்சுருக்கீங்க எங்கள் வீட்டுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். பரவாயில்ல வேலு, நீ நல்லா இருந்தா எனக்கு அது போதாதா? பார்த்துக்க வேலு, எப்போ பார்த்தாலும் வந்து காற்று உன் பக்கமே அடிக்காது, ஆரம்பத்துலேருந்து உன் பக்கம் தானே அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ரத்தனவேலு வந்து வந்துடுறாப்புல. அக்கா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா? ஆமாம் தம்பி, நம்ம ரஞ்சினியும் மாப்பிள்ளையும் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம், அதுவும் குலதெய்வம் கோயிலுக்கு, நம்ம ஃபேமிலி மட்டும் அப்படின்னு அழுத்தி சொல்கிறாங்க. இவன்லாம் இருக்கவே கூடாதுன்னு.
வேலு எல்லா ஏற்பாடும் வந்து சிறப்பாக பண்ணிடு. தம்பி நான் சொன்னேன்ல நம்ம குடும்பம் மட்டும். ஆமாக்கா, அதனால தான் வேலுக்கிட்ட சொன்னேன். அக்கா கேட்குற மாதிரி சிறப்பாக வந்து பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து பூஜைக்கு தேவையான ஜாமானை எல்லாத்தையும் வந்து எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேலு அவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி எழுதுறாங்க போல இருக்கு. வள்ளி வந்து வராங்க. என்னடா எழுதுற? மேடம் முக்கியமான விஷயம்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படி என்னடா எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி படித்து பார்க்குறாங்க. என்னடா ஏதோ கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்க, 4 முட்டை ஒரு வே அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு ஒன்றும் புரியலையே. மேடம் அது ஒவ்வொரு பூஜை ஜாமான் பேர் மேடம், தேங்காய், அதுக்கு இப்படியே எழுதுவேன். நான் எழுதி கொடுத்த வசனத்தை யாரும் பேச போகிறாங்களா என்ன? என்ன ஜாமான்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், அதுக்கு இப்படி எழுதுனா போதும். சரிப்பா நீ வெளியில் போறியா? ஆமாமுங்க, இந்த ஜாமான் எல்லாத்தையும் நான் போய் வாங்க போகணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேலு வந்து சொல்கிறப்ப எனக்கும் போர் அடிக்குது, நீயும் வந்துருன்னொன்னே அப்படியே பைக்கில் 2 பேரும் வந்து ஜோடியாக வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம வள்ளியும் வேலனும். ரேணுகாவோட அப்பா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க வேலன் வீட்டு வாசலில். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் குடும்பத்துக்காக நான் ஆதரவாக நின்று அவ்வளோப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சால் என்னை யாரும் 10 பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க. என் பொண்ணு உங்கள் பையன் மேலே ஆசை வச்சுருக்கா, சரி சம்மந்தம் பண்ண போகிறோம், மாப்பிள்ளையும் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து உட்கார வைக்கலாம், மாதத்துக்கு லட்சக்கணக்கில் வந்து புரள்ற இடம் என்னோட பிஸ்னஸ், வேலு வந்து அங்கே எடுபடியாக தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இதுக்கு எதுக்கு நீ அங்கே போகணுன்னு நான் சொன்னது கேட்டால் நீயும் அசிங்கப்படுத்துகிற, உன் பையனே என்ன அசிங்கப்படுத்துகிறான், இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் நல்ல அபிப்பிராயத்தோடு தான் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனால் அதுக்குன்னு ஐயாவையும் வேலையும் எப்போதுமே வந்து பிரிக்க முடியாது. பாத்தியாம்மா, யாரை யாரை எங்கே வச்சாலும் அதோட எண்ணமும் செயலும் ஒரு இடத்துல தான் போகும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இருக்குது. வேலு வந்து கடைசி வரைக்கும் வந்து அங்கே ஜால்ரா அடிக்க தான் லாய்க்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அவ்வளோதான் சொல்லிட்டேன், என் பையனை பற்றி தப்பாக பேசுறதுக்கெலாம் உனக்கு யார் யா உரிமை கொடுத்தது அப்படின்னு கண்ணா அப்படின்னா 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ரேணுகா வந்து சமாளிக்கிறாங்க. அப்பா போப்பான்னு சொல்லி பேசும்போது ஆனந்தி ஒரு பக்கம் வந்து அப்பா போப்பான்னு சொல்லி வேலோட அப்பா வந்து அப்படியே உள்ளே வந்து போக சொல்கிறாங்க. நீ ஏன் வந்து கெடுத்துறாத, நீ என் மேலே எப்போதும் மரியாதையாக இருப்ப ரேணுகா, ஆனால் உன்னால தான் நான் இப்போ அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது, எனக்கெல்லாம் தேவையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. ரேணுகாவோட அப்பா ஆனந்தி வந்து உடனே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. அவங்களோட லவ்வர் கார்த்தி இருக்காங்களே ரேணுகாவோட அண்ணன், அவங்கள தான் லவ் பண்ணுறாங்க ஆனந்தி. ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன ஆனந்தி எப்படி இருக்க, இன்னைக்கு வீட்டில் அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை வந்து ரேணுகா வந்து கேட்குறாங்க. கார்த்திங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஆனந்தி. இதை கேட்டோன்னே கார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து வாங்குறாங்க. இல்லை என் ஸ்கூலில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காப்புல, அவரு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஸ்கூல் ஃப்ரெண்டு, இப்போ காலேஜில் படிக்கும்போது அங்கேயும் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு தங்கச்சி வந்து ரேணுகா. ஓகே ஓகே, ஏன்டி பொய் சொல்லலாம், அதுக்குன்னு இப்படி ஆடி பொய் சொல்லுவ அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி பிடிங்கி பேசுனா. ஆனால் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை தங்கச்சி உன்னை பற்றி தான் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா. அப்படியாண்ணே என்கிட்ட எதுவும் விஷயம் மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்புறம் பேசணும்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஏய் ஆனந்தி உண்மையை சொல்லுங்கிற மாதிரி ரேணுகா வந்து சொன்னதே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உனக்கும் அண்ணனுக்கும் என்ன சம்மந்தம், நீ வேற, உன்னையும் அண்ணனையும் சேர்த்து வைக்க தான் நான் கார்த்திகிட்ட வந்து உதவி கேட்டேன். அது எப்படி கார்த்திகிட்ட உதவி கேட்டால் நடக்குமா? நான் சொல்கிறேன் அதுபடி தான் நீ செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சில பல ஐடியாலாம் கொடுக்குறாங்க. ரேணுகா வந்து என்னையும் வேலையும் எப்படி வந்து சேர்த்து வைக்கணும், கல்யாணம் பண்ணணுன்னா என்ன பண்ணணுங்கிற மாதிரி திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஜோடியாக வந்து போய்கிட்டே இருக்கிறப்ப வேலுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் வராங்க. யார் இந்த பொண்ணுங்கிற மாதிரி விசாரிக்கிறப்ப உன்னோட லவ்வராங்கிற மாதிரி கேட்குறாங்க கஞ்சாடையில். இதை வந்து நம்ம வள்ளி வந்து நோட் பண்ணிட்டாங்க. ஐயாவோட பொண்ணு. அப்படியா, சாரி சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, போங்க போங்கன்னொன்னே என்ன ஏதோ கேட்டாங்களே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு புரியாத விஷயத்த வந்து கேட்டிருக்காங்க. சரி சரின்னு சொன்னோன்னே ஜாமான் வாங்குறதுக்காக கடைக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஆனந்தி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு. ஃபோன் எடுத்து பேசினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளி தான் வந்து எடுத்திருக்காங்க. உடனே வந்து ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. என் தங்கச்சி என்ன மேடம் சொன்னால், ஆனந்திக்கு வேறு வேலையே இருக்காது, வீட்டில் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காடா, சட்டுப்பட்டு நாங்கள் போவாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேலுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னது வீட்டில் வந்து பிரச்சனையா, சரி மேடம் போயிட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு வேலனோட வீட்டுக்கு வந்து அந்த இடத்துல வேலனும் ஹீரோயின் வள்ளியும் வந்து போகிற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.